வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். வாலாஜாபேட்டை சௌராஷ்ட்ரா சபா மக்களின் தலைவராக ஜிவி பாலாஜி அவர்கள் பதவி ஏற்றுக்கொண்டார். அந்த செய்தி தொகுப்பு.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை சௌராஷ்ட்ரா சபா கடந்த 2/2/2020 அன்று தேர்தலில் நடைபெற்றது. அந்த தேர்தலில் சௌராஷ்டிரா சமூகத்தினர் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து ஜிவி பாலாஜி அவர்களுக்கு இன்றைய தினம் 10/2/2025 திங்கட்கிழமை சௌராஷ்டிரா சபா மஹாலில் மாலை 8 மணி அளவில் புதிய பதவியேற்பு விழா தேர்தல் அதிகாரி பீஷ்மாச்சாரி அவர்களும் மற்றும் முன்னாள் சபா நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து பதவி பிரமாணம் செய்து வந்து புதிய பொறுப்புகளையும் கணக்கு வழக்குகளையும் ஒப்படைத்தனர். அதைத் தொடர்ந்து ஜிவி பாலாஜி அவர்கள் வாலாஜா சௌராஷ்டிரா சபா புதிய தலைவராக பதவி ஏற்றுக்கொண்டார். அவருடன் வார்டு 1 SR Balaji, ward 2 NK Rajamani, மூணாவது வார்டு MR Narasimhan, நான்காவது வார்டு எஸ் பாலாஜி, ஐந்தாவது வார்டு RL Ganesh, ஆறாவது வார்டு MK Sekar, ஏழாவது வார்டு NG Murali, எட்டாவது வார்டு RKKR Raju, ஒன்பதாவது வார்டு TK Shankar, 10வது வார்டு SK Ravi, 11வது வார்டு TK Srinivasan, 12வது வார்டு BT Yuvaraj, 13வது வார்டு PR Kesavan, 14வது ward DRL Raja, 15வது வார்டு LS Kumar, 16வது வார்டு KN Srinivasan, 17வது வார்டு PR Satish, 18வது வார்டு RK Venkatesan, 19வது வார்டு R Bhaskaran என்ற ராஜா, 20வது வார்டு திரு GC Bhaskaran மற்றும் அவருடன் மத்திய சபை செயற்குழு உறுப்பினர்களும் பதவி ஏற்றுக்கொண்டனர். NT Srinivasan, GS Murthy, KN Srinivasan, CR Dharmaiah, SM Raja, DM Suresh ஆகியோர் இன்று முதல் புதிய பதவியை ஏற்றுக்கொண்டு சிறப்பான முறையிலே பணி செய்ய வேண்டும் என வாழ்த்துரைகளும் வழங்கினார்கள். மிக சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இனிவரும் காலங்களில் சௌராஷ்டிரா சமுதாயத்தில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்து தொடர்ந்து அனைத்து துறைகளிலும் முன்னாள் சௌராஷ்டிரா சபா தலைவர் டிஜிடி ஸ்ரீனிவாசன் உடைய புகைப்படம் இடம்பெறும். அது மட்டுமின்றி அவர் விட்டு சென்ற பணியை சிறப்பாக செயல்படுத்தி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் இதற்கு முன்னால் இருந்த சௌராஷ்டிரா சபா உறுப்பினர்களும் மற்றும் பொறுப்பாளர்களும் தலைவருடைய நல்ல காரியங்களுக்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜே.யு. சந்திரகலா அவர்கள் விருதுகளை வழங்கியிருக்கிறார்கள் சௌராஷ்டிரா சமுதாயத்திற்கு. இது போன்ற அரசாங்க துறைகளில் IAS அதிகாரிகளிடம் பல விருதுகளை பெற்று சௌராஷ்டிரா சமூகத்தை மேம்படுத்தும் வகையிலே இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு சிறப்புடன் பணி செய்வேன் என உறுதியளித்துள்ளார். இப்படிக்கு என்றும் சௌராஷ்டிரா சபா தலைவர் ஜிவி பாலாஜி. நன்றி, வணக்கம்.